நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மறுமை நாள்ல வருவாங்க. அப்ப ரசூல்கள்ல முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபிமார்கள்ல முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ரசூல்கள்ல முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்கள அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான், என்னுடைய தூது செய்தியை நீங்க வந்து எடுத்து சொல்லிட்டீங்களா, மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லிட்டீங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இறைவா நான் எடுத்து சொல்லிட்டேன், நான் தெளிவா எடுத்து சொல்லிட்டேன்பாங்க. ஆனா அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் வரவே இல்லை, இவர் எங்க கிட்ட வரவே இல்லை, இவர் தூது செய்தியை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் மறுத்துருவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நீங்க வந்தீங்கிறீங்க, ஆனா இந்த மக்கள் வரலைங்கிறாங்க, இப்ப யாராவது சாட்சி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ஆமா இருக்காங்க, ஒரு சாட்சி, ஒரு சமுதாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நம்மளையும், அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்தையும் சாட்சிக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுவாங்க. அதை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தையும் ஓதுறாங்க, இவ்வாறே உங்களை மேன்மை மிக்க நடுநிலையான சமுதாயமாக நாம் ஆக்கினோம், நீங்கள் மனிதர்களுக்காக சான்று வழங்குபவர்களாகவும் இறை தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக. இது பாத்தீங்கன்னா பகரால ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி மூணாவது வசனம். அதே இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா புகாரில், சஹீஹுல் புகாரில ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸா இந்த ஹதீஸ் வந்து வருது.